சிவப்பு லோலாக்கு குலுங்குது குலுங்குது, மூக்கில் புல்லாக்கு ஜொலிக்குது ஜொலிக்குது.
தேஷாம், இங்க வந்து உனக்கு அவ நினைப்பாவே இருக்குன்னா இதுக்கு நீ ஆஃபீஸ்க்கு வராமலே இருந்திருக்கலாம்டா. அவ கூடவே இருந்திருக்கலாம். எதுக்கு வந்து இங்கேயும் அவளே நினைச்சிட்டு இருப்பாளே. ம், நம்மளை பித்து பிடிக்க வைக்கிறா. ம், அது சரி. அடி யமுனோ, கொஞ்ச நேரம் என்ன வேலை செய்ய விடுடி, சரியா? நான் நைட்டு வந்து உன்னை பாக்குறேன். கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் நான் வேலை செய்யணும்ல. ம், ப்ளீஸ்மா, என்ன டிஸ்டர்ப் பண்ணாம இருடி. என் போன் எங்க வச்சேன்? இங்க இருக்கு. ஐயோ திஷா முறமண்டு, இந்த மாதிரி யமுனாக்கு ஆபத்துன்னு சக்திக்கு ஃபோன் பண்ணியே, அப்புறம் யமுனா கூட்டிட்டு வந்தேன்னு ஃபோன் பண்ணி சொன்னியாடா. அவன் எத்தனை மிஸ் கால் கொடுத்துருக்கான். ஐயோ திஷா, இப்போ மட்டும் நீ ஃபோன் பண்ண அவனுக்கு அவ்வளோதான், உன்னை கொளுத்த நெரிச்சு கொன்னுடுவான்டா. ஏதாவது பண்ணுடா, அவனுக்கு ஃபோன் பண்ணி ஏதாவது பண்ணு. ம், வேற வழியே இல்லை, நம்ம தான் ஃபோன் பண்ணி அவன்கிட்ட பேசியே ஆகணும். ஐயோ சக்தி சக்தி சக்தி, தயவு செஞ்சு கோவப்படாதடா. இரு, இப்போ உனக்கு கொஞ்ச நேரத்தில் ஃபோன் பண்ணி உன்னை சமாதானப்படுத்தணுமே, நான் என்ன பண்றதுன்னு தெரியலையே. ம், அட ஷாமு, நீ ஷாம் ஃபோன் பண்றான்டி.
அப்பாடா, அவரே ஃபோன் பண்ணிட்டாரு. ஸ்பீக்கர்ல போடுங்க, என்ன சொல்றாருன்னு கேட்போம்.
ம், கண்டிப்பா. ஹலோ ஹலோ, டே ஷாம், கேக்குதாடா? ஹலோ சக்தி, ஆ கேக்குதுடா. ஹலோ டே எருமை, என்னடா ஏன்டா இவ்வளோ நேரம் ஃபோன் எடுக்கான்? இப்போ எங்க இருக்க? யமுனா எங்க இருக்கான்? என்ன ஆச்சு உங்களுக்கு? ஐயோ திட்ட ஆரம்பிக்கிறானே. டே சக்தி மச்சான், என்னன்னா யமுனாக்கு பிரச்சனை தான் போனேன்னா அதெல்லாம் சால்வ் ஆயிடுச்சுடா. அவனுங்களெல்லாம் அடிச்சு ஸ்டேஷன்லயும் பிடிச்சி கொடுத்தாச்சு. கொடுத்துட்டு யமுனாவையும் கூட்டிட்டு வந்துட்டேன்டா மச்சி. அடே எருமை, சரி பிரச்சனை எல்லாம் முடிஞ்சதுல எனக்கு ஒரு ஃபோன் பண்ண வேண்டியதுதானே? நீ எப்போ வந்த? இப்பதான் வந்தியா என்ன? அது இப்ப இல்ல மச்சான், நான் வந்து ஒரு மணி நேரத்துக்கு மேல ஆகுதுடா. என்னது ஒரு மணி நேரம் ஆகுதா? டேய் எருமை, மச்சி மச்சி கோவப்படாத மச்சி. இங்க பாரு, நான் யமுனாவை கூட்டிட்டு வந்ததும் அவகிட்ட பேசிட்டு இருந்தேன்னா போதா குறைக்கு நாங்க ரெண்டு பேரும் வேற லவ் பண்ணிட்டு இருந்தோமா, அதெல்லாம் மறந்துட்டேன்டா மச்சான் உன்கிட்ட சொல்றதுக்கு. டேய் டேய் கோவப்படாதடா. அட எருமை, உன்னை என்ன பண்ண தகுண்டா? டேய் ஏதோ பதட்டத்துல பேசுனியேன்னு நான் இங்க ரொம்ப பதட்டமா இருக்கேன்டா. நல்ல வேலை இனி அதான் என்ன சால்வ் பண்ணாலே, இல்லைன்னு வச்சுக்கேன் உன்னை தேடி நான் ஏன் அலைஞ்சிருப்பேன்டா. டேய் பைத்தியக்காரன், எனக்கு ஒரு ஃபோன் பண்ண மாட்டேன் நீனு. அது சரி, லவ்ஸ்ல முழுங்கிட்டீங்களோ சாரு? ஏன்டா சொல்ல மாட்டேன்? ஏன் ஆளை பக்கத்துல வச்சுக்கிட்டு உன்னை பத்தி யோசிச்சுட்டு இருந்த மத்தியா என்ன பிஞ்ச செருப்பாலே அடிச்சுக்கணும்டா. மச்சி என்கிட்ட பிஞ்ச செருப்பு இல்ல மச்சி, நான் வேணா எங்கேயாவது ட்ரை பண்ணட்டுமா?
ஏன்டா சொல்ல மாட்டேன்? நேரம்டா நேரம். உனக்காக இங்க படப்படுத்திட்டு இருந்த பத்தியா நானு? என்ன அது சரி. இது இது மச்சி கோச்சிக்காதடா, சும்மா ஃபன்னுக்காக சொன்னேன். இங்க பாருடா, அவளை காப்பாத்தி கூட்டிட்டு வந்துட்டேன். வந்ததுக்கு அப்புறம் அவ ரொம்ப ஃபீல் பண்ணடா மச்சி. அதனாலதான் அவகிட்ட ஆறுதலா நாலு வார்த்தை பேசும்போது அப்படியே கொஞ்சம் லவ் எட்டி பார்த்துருச்சா, அதுலயே அப்படியே நாங்க கொஞ்சம் ரொமான்ஸ் பண்ணிட்டோம்டா மச்சான். அதுல உனக்கு கொஞ்சம் மறந்துட்டேன், சாரிடா மச்சான், கோச்சிக்காதடா. ஏன்டா பேச மாட்டேன்? டேய் அருமெண்ட்ல எனக்கு ஒரு ஃபோன் பண்ணி, சரி சரி ஃபோன் கூட வேணாம், அட்லீஸ்ட் ஒரு வாய்ஸ் மெசேஜ். டேய் டேய் இந்த மாதிரி நான் யமுனாவை கூட்டிட்டு வந்துட்டேன், இப்போ எந்த ப்ராப்ளமும் இல்லைன்னு ஒரு வாய்ஸ் மெசேஜ் போடக்கூடாது? அது சரி சார் தான் என்ன மறந்துட்டீங்களே உன்னாலும். ஐயோ டேய் உன்னால இங்க ஏன் ஆள்கிட்ட எந்த ரொமான்ஸும் பண்ணாம கடுகடுன்னு இருந்துட்டேன்டா. ஐயோ டேய் மச்சான் சாரிடா மச்சான், அதை சொல்றேன்ல. இங்க பாரு, நீயாவது ரொம்ப நாளா லவ் பண்ணிட்டு இருக்க, நான் இப்ப லவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிருக்கேன். அதான்டா எல்லாரையும் மறந்துட்டேன் மச்சான், கோச்சிக்காதடா மச்சான், ப்ளீஸ்டா, சாரிடா.
சரிங்க விடுங்க. அதான் ஷாமண்ணா இவ்வளவு தூரம் சாரி கேக்குறாங்கல்ல, இன்னும் கோவமா இருந்தா எப்படி? ஓகேன்னு சொல்லுங்க.
ஓகேன்னு சொல்றதா? அவனு டேய் மவனு, நீ மட்டும் நேர்ல தொடச்ச உனக்கு கொண்டு துணமாக்கிட வேண்டாம். நீ இல்ல இல்ல அதெல்லாம் சரிப்பட்டு வராது, நீ கிளம்பி ஆஃபீஸ்க்கு வா. டேய் மச்சான் இங்க பாரு, இன்னைக்கு வேணாம் நாளைக்கு வேணா வரட்டுமா? இன்னைக்கு எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குடா மச்சான். டேய் அப்படி என்ன முக்கியமான வேலை இருக்கு? அது அது வந்து மச்சான், என் ஆளை அந்த ரவுடி பசங்க கிட்ட இருந்து காப்பாத்திருக்கல, அதுக்காக என் ஆளு எனக்காக டின்னர் ரெடி பண்றேன்னு சொல்லியிருக்காடா மச்சான். அதான் நைட்டு அவ கூட தான் டின்னர். டின்னர் மட்டும் இல்ல சம்திங் சம்திங்கும். அதனால இன்னைக்கு நான் கொஞ்சம் பிஸி, நாளைக்கு வேணா வரட்டுமா மச்சான்?
சக்தி, இப்ப எதுக்கு நீங்க முறைக்கிறீங்க?
ஓ டேய் என்ன என்னடா வெறுப்பேத்திரியா? உனக்காக என் ஆள்கிட்ட ரொமான்ஸ் பண்றதை விட்டுட்டு உன்னை பத்தியும் யமுனா பத்தியும் யோசிச்சுட்டு இருந்தா நீ என்னடா உன் ஆள் கூட ரொமான்ஸ் பண்ண போற நைட் டின்னரோட. இல்ல இல்ல இங்க பாரு, நாளைக்கு மவனை டின்னர்லாம் முடிச்சுட்டு ரொமான்ஸ்லாம் முடிச்சுட்டு நாளைக்கு வர என் கையோட நீ உத வாங்கி ஆகணும்டா மச்சான். டேய் மச்சான் நான் கண்டிப்பா வரேன்டா மச்சான், உன் கையால உத வாங்க நான் கொடுத்து வச்சிருக்கணும் மச்சி. வந்துடுறேன் காலையில ஷார்ப்பா நைன் ஓ கிளாக் நம்ம ஆஃபீஸ்ல மீட் பண்றோம், ஓகே?
என்னங்க சக்தி, நீங்க அவரை உதைக்க போறேன்னு சொல்றீங்க, அவர் டைம் எல்லாம் சொல்லிட்டு வந்துடுறேன்றாரு.
டேய் மச்சான் என்ன சிஸ்டர் பக்கத்துல தான் இருக்காங்க போல இருக்கு. ஓ ஸ்பீக்கர் போட்டிருக்கியோ? ம் ஆமாடா மச்சி, நீ பேசுறதை கேட்டுதான் அவ சிரிச்சிட்டு இருக்கான். நான் உதைக்க போறேன்னு சொல்றேன், நீ டைமிங் எல்லாம் சொல்லிட்டு வரியேன்னு கேக்குறா. சி போன் சிஸ்டர் பக்கம் திருப்ப பேசுறா, அவளும் கேட்டுட்டு தான் இருக்கா. சிஸ்டர்
ஆ சொல்லுங்க ஷாமனா.
சிஸ்டர் நாங்க இப்ப இல்ல எப்பவுமே இப்படிதான். இங்க பாருங்க சிஸ்டர், அவன் என் மேல கோவத்துல இருந்தா நினைக்கிறீங்களா? ம் என் மேல பாசத்துல இருந்தான். என்னடா இவ்வளவு நேரம் ஆச்சு, போனவனுக்கு என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு ஒரு பரிதவிப்புல இருந்திருப்பான் அவன். இப்ப நான் ஃபோன் பண்ணதும் அவன் திட்டினதெல்லாம் என் மேல உள்ள கோவத்துல இல்ல, என் மேல உள்ள பாசத்துல. அப்படி இருக்கும்போது அவன் கையால உதவாங்க நான் கொடுத்து வச்சிருக்கணுமா இல்லையா?
நல்ல ஃப்ரெண்ட்ஷிப். உங்க ஃப்ரெண்ட்ஷிப்பை பார்க்கும்போது எனக்கு பொறாமையா இருக்கு, இப்படி ஒரு ஃப்ரெண்டு எனக்கு இல்லையேன்னு. ம் சூப்பர்னா, மாத்தி மாத்தி அடிச்சுக்கோங்க, மாத்தி மாத்தி உத வாங்கிக்கோங்க. இதுல நான் தலையில இருப்பா.
டேய் சரிடா, நீ பாரு வேலையை பார்த்துட்டு ஃபர்ஸ்ட் போய் எவ்வளோ மீட் பண்ணு சரியா? சரி நான் அப்புறம் கால் பண்றேன். இப்போ எதுவும் ப்ராப்ளம் இல்ல, ரெண்டு பேரும் சேஃப் தானே? ஆமா மச்சி, நீ இப்போ எந்த பிரச்சனையும் இல்லை, ரெண்டு பேரும் சேஃப் தான். சரி சரி நாங்க சேஃப் ஆயிட்டோம், நான் போய் ஆளை பாக்குறேன். பாவம் சிஸ்டர், நீ உன் ரொமான்ஸ் ஸ்டார்ட் பண்ணிக்க, நான் வச்சிடுறேன்.
நீ சொன்னாலும் சொல்லலாலும் அடுத்து இங்க அதான் நடக்க போகுது. சரிடா மச்சி, வைக்கிறேன். ம் என்ஜாய், பாய்டா மச்சான். தீஷா சீக்கிரமா வேலையை முடி, முடிச்சுட்டு போய் அவளை மீட் பண்ணணும். உனக்காக ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணிட்டு இருப்பா. அவளை மட்டும் இனிமே தக்க வைக்கவே கூடாது. அடியே வந்துடுண்டி குட்டிமா.
ஹே ஷாம்.
ம் வா ஷைலு.
டேய் ஷாம், எங்க போயிட்ட? ரொம்ப நேரமா உன்னை ஆளையே காணோம். ஸ்டாஃப்ஸை கேட்டாக்கா எங்க வெளியில போறேன்னு சொல்லிட்டு போனியாமே. எங்கடா போன? என்கிட்ட கூட சொல்லாம.
ஏய் ஷைலு, எனக்கு வெளியில கொஞ்சம் ஒர்க் இருந்தது, அதான் முடிச்சிட்டு இப்பதான் வந்தேன்.
வெளியில ஒர்க்கா? அப்படி என்னடா ஒர்க்? டேய் ஆபீஸ் விஷயமா போயிருந்த?
சரி சார், இது ஆஃபீஸ் விஷயம் இல்ல, என்னோட பர்சனல் விஷயம்.
என்னோட பர்சனலா? என்ன ஷாம், என்ன personal? Any problem Sham? Any problem for you?
என்ன ஷைலு, வெளியில என் பர்சனல் விஷயமா போனாக்கா எதனா ப்ராப்ளமா தான் இருக்குமா என்ன? சே சார், ப்ராப்ளம்லாம் இல்ல, என்னை பொறுத்த வரைக்கும் சந்தோஷமான விஷயம் தான். சரி அதெல்லாம் இருக்கட்டும். என்னாச்சு அந்த ப்ராஜெக்ட் டீட்டெயில்ஸ்லாம் முடிச்சிட்டியா? மெயில் அனுப்புனியா? என்ன சொன்னாங்க?
ம் ஆல்மோஸ்ட் முடிஞ்சது. மெயிலும் சென்ட் பண்ணிட்டேன். நாளைக்கு ஒரு கான்ஃபரன்ஸ் மீட்டிங் சொல்லியிருக்காங்க. லெவன் ஓ கிளாக் மீட்டிங். ஓகே தானே? நானே ஷெட்யூல் ஓகே ஓகே பண்ணிட்டேன். ஓகேவா?
No problem, eleven o'clock தானே, ஷார்ப்பாக அட்டன் பண்ணிடலாம். No problem. Okay Shailu, நீ கிளம்புறதுனா கிளம்பு, நான் ஒர்க் முடிச்சிட்டு போகிறேன்.
ம் இல்லை ஷாம், எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்கு, முடிச்சிடுறேன். அம்மா நீ எத்தனை மணிக்கு போவ?
நானா நான் கிளம்ப எப்படி ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகும்.
அப்புறம் என்ன ஷாம், நம்ம வீட்டுக்கு தானே போகிறோம், நானும் உன் கூடவே வந்துடுறேன்.
ம் ஓகே, நோ ப்ராப்ளம். சரி போ, போய் வேலையை பாரு.
ம் ஓகேடா. ஆ can I take your laptop?
Yeah sure, எடுத்துக்கோ.
ம் எங்கே போயிருப்பான் இவன்? கேட்டா பர்சனல் விஷயம் சொல்கிறான். என்ன பர்சனல் கேட்டாலும் சொல்ல மாட்டேங்கிறான். மறுபடியும் கேட்டு பார்ப்போமா?
ஷைலு என்ன?
Nothing nothing Sham, project details தான் பார்த்துட்டு இருக்கேன், ஒன்றும் இல்லை.
ம் ஓகே. இவ இவ்வளோ நேரம் நம்மள தானே பார்த்துட்டு இருந்தா. ஒருவேளை யமுனா சொன்ன மாதிரி இவ நம்ம மேலே ஏதோ தப்பான எண்ணத்தை வச்சுட்டு இருக்காளாம்? இல்லையே, இவ்வளோ நாள் நம்ம பழகுறோமே, இவகிட்ட அந்த மாதிரி ஏதோ ஆக்டிவிட்டிஸ் தெரியலையே. ம் சரி சரி, யமுனா சொன்னதுனால நம்ம மைண்ட் அப்படி நினைக்குதோ? சிச்சி, இவன் சின்ன வயசுல இருந்து நம்ம கூட ஃப்ரெண்டாக இருக்கான் அப்படிலாம் இவன் நினைக்க மாட்டா. இந்த இஷாம் அப்படி எதுவும் யோசிக்காத.
ஷாம், நான் டீடைல்ஸ் செக் பண்ணிட்டேன். நீ தான் உன்னோட லேப்டாப் எடுத்துக்க.
ம் ஓகே. ஷைலு, உனக்கு எதனா என்கிட்ட கேட்கணுமா?
ம் சரி சரி, நத்திங் ஷாம், நத்திங். ஒன்றும் இல்லையே. ஏன் அப்படி கேட்குற?
இல்லை, உனக்கு எதோ கேட்கணும் போல இருக்குன்னு நினைக்கிறேன். கேளு, எதுவாக இருந்தாலும் கேளு ஷைலு.
அது ஒன்றும் இல்லை ஷாம், இது பர்சனல் ஒர்க்குன்னு சொன்னியே, எனக்கு தெரியாம அப்படி என்ன பர்சனல் ஒர்க்கு?
ஓ அதுவா, அது ஒன்றும் இல்லை. யமுனாவை காலேஜ்ல இருந்து கூட்டிட்டு வர போனேன். அவளை கூட்டிட்டு போய் வீட்டில் விட்டுட்டு இந்த வந்திருக்கேன்.
வாட், அந்த பொண்ணையா? ஷாம், நீ என்ன பண்ணிட்டு இருக்க? நீ ஏதாவது தெரிஞ்சுதான் பண்றியா? டேய், அவ ஒரு ஆஃப்டர் ஒரு டெனன்ட். அவளை போய் என்னமோ காலேஜ்ல இருந்து பிக்கப் பண்ணி வீட்ல கொண்டு போய் டிராப் பண்ணிட்டு, எனக்கு ஒன்றும் புரியல. நீ என்ன, எதுக்கு அவளுக்கு எவ்வளவு ப்ரிஃபரன்ஸ் தர? Anything special for you?
ம் ஆமா ஷைலு, நீ சொன்னாலும் சொல்லாட்டாலும் அவ எனக்கு எப்பவுமே ஸ்பெஷல் தான். ம் உனக்கு போக போக புரியும். நான் இப்போ சொல்றதுக்கான டைம் இல்லை, சொல்லுவேன், கூடிய சீக்கிரம் சொல்றேன்.
Oh okay okay.
Okay Shailu. ஆமா, நீ எப்போ ரிட்டர்ன் லண்டனுக்கு போற?
நான் லண்டனுக்கு போகணுமா? டேய் என்ன விளையாடுறியா? நான் போற மாதிரி இருந்தா உன்னை கூட்டிட்டு போகாம போக மாட்டேன். நீயும் கிளம்பு, நம்ம எல்லாம் ஒன்னா தான் போறோம். நீ நானும் விக்கி மூணு பேரும் ஒன்னா போற மாதிரி இருந்தா தான் நான் இங்க இருந்து கிளம்புவேன். இல்லைன்னா நான் இந்தியால இருந்து கிளம்புற மாதிரி ஐடியாவே இல்ல. இங்க பாரு, நீ லண்டனுக்கு வர, அங்க எல்லா ஒர்க்ஸும் பெண்டிங்ல இருக்கு. நீ ஒழுங்கு மாதிரியே கிளம்பி வர.
Shailu, what's this? I'm already told you no.
Sham என்ன பேசிட்டு இருக்க? அப்ப நீ லண்டனுக்கு வர போறது இல்லையா?
ஷைலு, எனக்கு இப்போதைக்கு வர ஐடியா இல்லை. இங்க எனக்கு நிறைய ஒர்க்ஸ் இருக்கு, அதுவும் பர்சனல் ஒர்க் நிறைய இருக்கு. ஸோ அதெல்லாம் முடிக்காம கண்டிப்பா நான் லண்டனுக்கு வரமாட்டேன். அப்படியே வரணும்னு சுச்சுவேஷன் இருந்ததுன்னா பார்க்கலாம். ஓகேவா? நீ சீக்கிரம் கிளம்புற வழியை பாரு.
ஷாம், ஷைலு, நீ இப்ப ஏதோ பேசி அவன் மைண்ட் அப்செட் ஆக்கிறாத. அவன் கோவப்பட்டுட்டான், ம் கோவப்பட்டுட்டு இங்கே தான் இருப்பேன்னு சொல்லுவான். அவன் வழியிலே போய் அவனை எப்படியாவது லண்டன் கூட்டிட்டு போற வழியை பாரு. இப்ப அவன் கிட்ட பேசி ஆர்கியூ பண்ணாத. புத்திசாலித்தனமா யோசி ஷைலு.
சொல்லு ஷைலு, என்ன?
நத்திங் ஷாம். ஓகே, நம்ம வீட்டுக்கு கிளம்பலாமா? டைம் ரொம்ப ஆயிடுச்சு.
அட ஆமா, டைம் ஆயிடுச்சு. ஆ ஷைலு, நீ லேப்டாப்பையும் சிஸ்டம்ஸையும் ஷட் டவுன் பண்ணிட்டு வா, நான் போய் கார் எடுத்துட்டு இருக்கேன். ஓகேவா?
ம் சரி ஷாம், நீ போ, நான் எல்லாத்தையும் ஷட் டவுன் பண்ணிட்டு வரேன்.
ஓகேம்மா. என்னடி இப்படி பாக்குறேன்? என்ன உள்ளுக்குள்ள என்ன திட்டையோ?
ம் ஆமா ஆமா, நான் அப்படியே உங்களை திட்டாலும் போங்க, நான் எதுக்கு உங்களை திட்ட போறேன்?
அதுக்கு இல்லடி, நீ சொல்ல சொல்ல கேட்காம நான் கிளம்புறேன்னு குதிச்சுட்டு இருந்தேனே, அதுக்காக கேட்கறேன். கடைசியில பார்த்தா இப்படி புஷ்னு புஷ்பான மாதிரி போகணும்னு நான் எதிர்பார்க்கலடி. ஏ ஆனா சீரியஸா நான் கொஞ்சம் பயந்துட்டேன்டி.
சக்தி, உங்களை பத்தி எனக்கு தெரியாது. நீங்க உங்களுக்கான உங்க மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். அதுலயும் உங்க ஃப்ரெண்ட் ஆச்சே, நீங்க பதட்டப்படாம இருப்பீங்களா என்ன?
ஏய் என்னடி, நான் பக்கத்துல வான்னு சொன்னா கூட வரமாட்டேன். இப்ப என்ன மேடமா வந்து என் கன்னத்துல கை வச்சுக்கிட்டு என்னடி இதெல்லாம்? எனக்கு ஒரு மாதிரி இருக்குடி.
ம் போங்க சக்தி. சரி, ஏதோ கொஞ்சம் வருத்தமா இருக்கீங்களே, சமாதானப்படுத்துவோமேன்னு வந்தா சரி நான் போறேன்.
ஏய் கை எடுத்துறாதடி. இப்பதான் நீ ஏன் என் பக்கத்துல வந்து என் மேல கை வச்சிருக்க. இப்படியே இருக்கட்டும் டி, ப்ளீஸ் டி. நான் தெரியாம பேசிட்டேன், இனி எதுவும் பேச மாட்டேன். நீ இப்படியே இரு.
போங்க சக்தி, நீங்க ஃபீல் பண்றீங்களே, உங்களை சமாதானப்படுத்தலாமேன்னு நினைச்சேன். நீங்க என்னடானா போங்க. சரி போதும், கையை விடுங்க.
என்னடி? ம் இப்பதான் ஸ்டார்டே பண்ணிருக்கோம், அதுக்குள்ள கையை விடுறதா? சான்ஸே இல்லை.
சக்தி, எனக்கு ஆஃபீஸ் டைம் முடிஞ்சிருச்சு, வீட்டுக்கு போகணும், பார்த்துக்கோங்க.
என்னடி சும்மா வீடு வீடு? இங்க பாரு, தோழியை கொட்டிட்டேன்னு வச்சுக்கேன், உன்னை நான் வீட்டுக்கே விட மாட்டேன். ஆஃபீஸ்ல இங்கேயே இப்படியே அப்படியே கொட்டி அணைச்சு வச்சுக்கிட்டு இருப்பேன் நானு.
ம் ரொம்ப தான் ஆசை, போங்க.
என் ஆசைக்கு என்னடி குறைச்சலு? ஆமா, என் ஆசை இதுதான். இந்த ஆசையை நிறைவேற்றாம விடவே மாட்டேன்டி.
ம் அது சரி. சக்தி, நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கட்டுமா?
என்னம்மா கேளு.
ஒன்றும் இல்லை, சக்தி, உங்களுக்கு உண்மையாவே என்ன ரொம்ப பிடிச்சிருக்கா?
ஏய், என்னடி வெறுப்பேத்துற மாதிரி கேள்வி கேட்குற? அப்புறம் பிடிக்காதா எனக்கு? ஏய், உன்னை விரட்டி விரட்டி காதலிச்சவனே நான் தாண்டி. அப்புறமா தான் மேடம் என் மேல உள்ள லவ் சொன்னீங்க, தெரியும்ல?
ம் தெரியும். சக்தி, நான் இப்போ உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்குறேன், நீங்க தப்பா எடுத்துக்க கூடாது, என் மேல கோவமும் படக்கூடாது, ப்ளீஸ்.
இனியும் நீ கோவப்படுற மாதிரி கேள்வி கேட்காதடி. அது தவிர ஜாலியா ரொமான்ஸ் பண்ற மாதிரி கேள்வி கேளுடி. சக்தி எவ்வளவு வேணாலும் பதில் சொல்றேன்.
ம் நான் கேட்குறேன், அது கோவம் வர மாதிரி தான் இருக்கும், ஆனா நீங்க கோவப்படக்கூடாது ப்ளீஸ்.
ம் ரைட்டு, ஏதோ வில்லத்தனமா கேட்க போற அப்படிதானே? சரி கேளு, உன் ஆசையா ஏன் கேட்பானே, கேளுடி.
இல்லைங்க, இப்போ நான் வந்து இந்த ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற ஒரு நார்மல் ஸ்டாஃபு, நீங்கள் இந்த ஆஃபீஸோட எம்டி, எம்டிங்கிறத விட ஒரு ப்ரொப்ரைட்டர்.
ஏய், இப்போ எதுக்கு போஸ்டிங்லாம் பிரிச்சு பிரிச்சு தெளிவா சொல்லிக்கிட்டு இருக்க? எதுக்கு? என்னடி விஷயம்? நீ இப்ப வேணா ஸ்டாஃபா இருக்கலாம், இன்னும் கொஞ்ச நாள்ல நான் உனக்கு தாலியை கட்டிட்டேன்னா நீயும் இந்த ஆஃபீஸ்க்கு ஒன் ஆஃப் the proprietor தான், தெரியும்லடி?
ம் தெரியுங்க. அதுக்கு இல்லை இல்லை இப்போ வரைக்கும் நான் ஒரு ஸ்டாஃப் தானே, நார்மல் ஸ்டாஃப் தானே. உங்கள் ரேஞ்ச் வேறு, என் ரேஞ்ச் வேறு. உங்கள் ஸ்டேட்டஸ்க்கும் என் ஸ்டேட்டஸ்க்கும் ஏணி வச்சா கூட எட்டாது. அப்படி இருக்கும்போது நீங்கள் என்ன லவ் பண்ணுறது சரியா வருமாங்க? நம்ம ரெண்டு பேரும் லைஃப் லாங் ட்ராவல் பண்ணுவோமா, இல்லை பாதியிலே என்ன என் கம்பார்ட்மெண்ட்டை கலட்டி விட்டுருவீங்களா?
ஏய், இது வரைக்கும் நான் உன்கிட்ட கோவப்படப்பட்டது கிடையாது. ஆனா இப்போ என்ன கை நீட்ட வச்சுட்டல. ஏய், என்னடி கேட்டா? என்னது பாதியில கழட்டி விட்டு வேணாம்? ஆமா, உனக்கு என்னை பார்த்தா எப்படி தெரியுது? இல்ல உன்கிட்ட நான் கழட்டி விடுற மாதிரி பேசியிருக்கணும். ஏய் சொல்லுடி, இங்க பாரு, உன்கிட்ட நான் ரொமான்ஸா பார்த்துருக்கணும், உன்கிட்ட என்னென்னமோ பண்ணணும்னு நான் நினைச்சிருக்கணும். எல்லாமே நீ என்னோட பொண்டாட்டியா அந்த எண்ணத்துல மட்டும்தான் நான் பார்த்துருக்கேன், அதுல மட்டும்தான் நான் நினைச்சிருக்கேன். இங்க பாரு, உன்னை கழட்டி விடணும், உன்கிட்ட எல்லாத்தையும் முடிச்சுட்டு உன்னை தூக்கி எறிஞ்சிட்டு போகணும்னு ஒரு நாளும் நான் நினைச்சது கிடையாது. ஆனா இன்னைக்கு உனக்கு இப்படி ஒரு எண்ணம் வந்துருச்சுன்னா, இங்க பாரு, இப்படி உனக்கு இந்த எண்ணம் வரதுக்கு நான் என்னடி பண்ணேன் சொல்லுடி, நான் என்ன பண்ணேன்?
இல்லை இல்லை சக்தி, நீங்கள் என்ன என்கிட்ட அந்த மாதிரிலாம் நடந்துக்கிட்டது இல்லைன்னு எனக்கு தெரியும். நான் இப்போ இதை கேட்க காரணம் இல்லை, சும்மா தெரியாம தான் கேட்டுட்டேன். என்ன மன்னிச்சிடுங்க சக்தி, ப்ளீஸ் சக்தி ப்ளீஸ், சாரிங்க, கோவப்படாதீங்க சக்தி. உங்களை கோவப்படுத்துனதுக்கு என்னை மன்னிச்சிடுங்க ப்ளீஸ் சக்தி.
கையெடு, என் மேல இருந்து கையை எடுன்னு.
சக்தி ப்ளீஸ், நான் கேட்டது தப்பு தாங்க. அதுக்கு எனக்கு எந்த தண்டனையும் கொடுத்துறாதீங்க ப்ளீஸ் சக்தி. இங்க பாருங்க, நீங்க என்கிட்ட இப்படி நடந்துக்கிறது என்னால தாங்கிக்க முடியல சக்தி. என்னை இன்னும் கூட நாலு அடி அடிச்சுக்கோங்க, ஆனா என்னை தொடாதுன்னு மட்டும் சொல்லாதீங்க சக்தி ப்ளீஸ். I'm சாரிங்க.
ஏண்டி உனக்கு எப்படி இப்படி தோணுச்சு? என்னை பார்த்து எதுக்கு இப்படி ஒரு கேள்வி கேட்டா? ஏய், நான் உன்கிட்ட எந்த வகையிலாவது என்னைக்காவது தப்பா நடந்திருக்கேனாடி? அப்படியே நான் உன்னை தொடணும்னு நினைச்சாலும் உன் மனசுக்கு நல்லா தெரியும், உன்னை என் பொண்டாட்டியா மட்டும்தான் நினைச்சு உன்கிட்ட நான் விளையாடி இருக்கேன், உன்னை தொட்டு இருக்கேன், உன்கிட்ட எல்லாமே பண்ணணும்னு நினைச்சது எல்லாமே நீ என் பொண்டாட்டின்னு நினைச்சுதான். எப்படி எப்படி இந்த கேள்வி என்ன பார்த்து கேட்கணும்னு உனக்கு தோணுச்சு? ஏய், இது கண்டிப்பா நீயா கேட்கல, என்னமோ நடந்திருக்கு. என்னன்னு சொல்லு. சொல்லுடி, கேட்கறேன்னா என்னன்னு சொல்லு.
அது அது வந்து சக்தி, அது இல்லைங்க, ஆஃபீஸ்ல இருக்கவங்களா நம்மள ஒரு மாதிரி பார்த்தாங்களா, அதனால தான் நான் உங்ககிட்ட இப்படி கேட்டேங்க. நீங்க நினைக்கிற மாதிரி வேற எதுவும் நட நடக்கலைங்க. ப்ளீஸ் என்னை நம்புங்க சக்தி. எனக்கு ஒரு மாதிரி கில்ட்டி ஃபீலிங்காக இருந்துச்சு. ஆஃபீஸில் இருக்கவங்களா என்னை ஏதோ ஒரு மாதிரி பார்க்குற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங்காக இருந்துச்சு சக்தி. அதனால தான் அப்படி கேட்டேன். ப்ளீஸ் சாரிங்க. என்ன கில்ட்டியாக இருந்தாலும் நான் உங்ககிட்ட இந்த கேள்வி கேட்டிருக்க கூடாதுதான். என்னை மன்னிச்சிடுங்க சக்தி ப்ளீஸ்.
சரி, நீ வீட்டுக்கு போ, உனக்கு டைம் ஆயிடுச்சு, நீ வீட்டுக்கு கிளம்பு. நம்ம எதா இருந்தாலும் நாளைக்கு பேசிக்கலாம், நீ கிளம்பு.
சக்தி, என் மேலே இன்னும் கோவம் குறையில தானே உங்களுக்கு? ஏன் என்னை மட்டும் தனியாக வீட்டுக்கு போக சொல்கிறீங்க? எப்போவும் நான் தனியாக போகிறேன்னு சொன்னாலும் என்னை நீங்கள் விட மாட்டீங்கல்ல, நீங்கள் தானே கூட்டிகிட்டு வந்து விடுவீங்க. இப்போ என் மேலே கோவமாக இருக்கீங்க, அதான் என்னை தனியாக போக சொல்கிறீங்க, அப்படிதானே?
இங்க பாரு, மைண்ட் கொஞ்சம் அப்செட்டாக இருக்கு, நீ வீட்டுக்கு கிளம்பு. நம்ம எதா இருந்தாலும் நாளைக்கு பேசலாம், நீ கிளம்பு.
ம், நான் போக மாட்டேன். உங்கள் கோபம் சரியாகிற வரைக்கும் நான் இங்கே தான் இருப்பேன். ப்ளீஸ் சக்தி, I'm சாரிங்க, தெரியாமல் கேட்டுடுங்க, மன்னிச்சிருங்க ப்ளீஸ், என்னை மன்னிச்சிருங்க சக்தி.
இனியா, இப்போ நான் எதுவும் பேசுகிற மைண்டில் இல்லை, நீ வீட்டுக்கு கிளம்பு போ. இங்கே பாரு, உனக்கு கேப் வேணாலும் புக் பண்ணுறேன், நீ கேப்ல கூட போ. நீ கிளம்பு ப்ளீஸ், தயவு செஞ்சு கிளம்பு.
நீங்கள் என்கிட்ட பேச மாட்டீங்க, ஆனால் நீங்கள் கேப் புக் பண்ணி தருவீங்க, அதில் நான் போகணுமா? வேண்டாம், எனக்கு கேபும் வேணாம், ஒன்றும் வேண்டாம். நீங்கள் என்கிட்ட பேசுங்க, எனக்கு அதுவே போதும்.
சரி, நீ கிளம்பு, நான் நாளைக்கு பேசுகிறேன். இப்போ எனக்கு பேசுகிற மைண்ட் இல்லை, நான் டிஸ்டர்ப்டாக இருக்கேன், நீ கிளம்பு.
அப்போ நீங்கள் என்கிட்ட பேச மாட்டீங்க அப்படிதானே?
ஆமாம், எனக்கு இப்போ பேசுகிற மைண்ட் இல்லை இனியா, மறுபடியும் கோவத்தை கிளப்பாத, நீ இங்கேருந்து கிளம்பு.
ஓ அது சரி, நீங்கள் இப்படி பேசுவீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. இப்படி பேசிட்டீங்கல்ல, இப்போ இனியா யாருன்னு பார்ப்பீங்க.
ரகசியமாய் ரகசியமாய் புன்னகைத்தால் பொருள் என்னவோ? என்னை தீண்டினால் பனியாய்.
பனியாய் உரைகிறேன்.
ஒளியாய் நீ என்னை தீண்டினால் நுரையாய் உன்னுள் கரைகிறேன்.
ஹே, காத்துல ஏணி வச்சு உன் மூச்சுல இறங்கிடுவேன்.
நெருப்புல வீடு கட்டி உன் நினப்புல வாழ்ந்திடுவேன்.
இப்ப நான் போறேன். நீங்களா கூப்பிடுற வரைக்கும் நான் வர மாட்டேன். நீங்களா என்கிட்ட பேசுற வரைக்கும் நான் பேசவும் மாட்டேன். போறேன்.
ஏய் நில்லுடி, எங்க போற?
எங்க வீட்டுக்கு போறேன். ஏன் உங்களுக்கு தெரியாதா? தெரியாத மாதிரி கேக்குறீங்க. நான் போறேன்.
ம் போறவ சும்மா போயிருக்கணும். இப்படி ஏதோ பண்ணிட்டு போனா என்ன அர்த்தம்? இங்க பாரு, என்ன சும்மா இருந்தவனுக்கு ஏதோ ஒன்று உசு பேசுற மாதிரி கொடுத்துட்டு நீ போறேன்னு சொன்னா என்ன அர்த்தம்?
அது நான் உங்ககிட்ட ஒரு தப்பான கேள்வி கேட்டுட்டேன். அந்த தப்பான கேள்வி கேட்டதுக்கு பிராயச்சித்தமா தான் அது கொடுத்தேன். நான் போறேன்.
சரி போய்க்க, இப்ப கொடுத்த மாதிரி ஒன்று கொடுத்துட்டு போ.
அது நான் பண்ண தப்புக்கு உங்களுக்கு பிராயச்சித்தமா கொடுத்தேன், அவ்வளவுதான். ஒரு வாட்டி தான் கொடுக்க முடியும், சும்மா சும்மாலாம் கொடுக்க முடியாது. நீங்க தான் என் மேல கோவமா இருக்கீங்களே, எதுக்கு இப்ப கேக்குறீங்களா?
இங்க பாருடி, யார் என்ன சொல்லியிருந்தாலும் நீ என்கிட்ட அந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்டிருக்க கூடாது. நீ அப்படி கேட்டது எனக்கு கோவத்தை உண்டாக்கிருச்சு. அதான் நான் அடிச்சிட்டேன். என்ன உன் புருஷன் முன்னாடி அடிச்சேன்? அடிக்கக்கூடாதுன்னா சொல்லு, நான் வேணா உன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கறேன். சொல்லுடி, அடிச்சது தப்புனா சொல்லு. இப்பவே இங்கேயே உன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கறேன். கேட்கவா?
ஐயோ என்னங்க இப்படி எல்லாம் பேசுறீங்க? நான் தான் சொல்றேன்ல, நான் கேட்டதுதான் தப்பு. எனக்கு தெரியும், நான் கேட்ட கேள்வி ரொம்ப தப்புன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனாலும் மனசுக்குள்ளே வச்சிருக்கிறத விட வாய் திறந்து கேட்டுடலாமேன்னு தோணுச்சு. அதனாலதான் அப்படி கேட்டேன். சாரிங்க, என் மேல தப்பு தான், எனக்கு தெரியும். இன்னும் நாலு அடி கூட அடிச்சுக்கோங்க, ஆனா என்கிட்ட பேசாம இருக்காதீங்க. என்கிட்ட கோவத்துல மட்டும் இருக்காதீங்க. கொஞ்ச நேரம் நீங்க இருந்ததே என்னால தாங்கிக்க முடியலங்க. சாரி சக்தி.
ஏய் என்னாலையும் அப்படிதாண்டி. உன்கிட்ட கொஞ்ச நேரம் பேசாமலாம் என்னால் இருக்க முடியாது. எங்க பேசினா மேலும் மேலும் சண்டை வந்துடும் தான் உனக்கு கிளம்புன்னு சொன்னேன்டி. நீ அது புரிஞ்சுக்காம நான் கோவத்துல இருக்கேனே நினைச்சிட்டேன். நான் இன்னும் உன்கிட்ட எதனா பேசினேன்னா எனக்கு இன்னும் கோவம் அதிகமாயிடுமே தான் உன்னை போன்னு சொன்னேன்டி. சாரிடி, உன்னை அடிச்சது ரொம்ப தப்பு தான். நீ அந்த மாதிரி கேள்வி கேட்டது என் மனசு ரொம்ப காயப்படுத்துச்சுடி. இங்க பாரு, இப்போ இல்லை எப்பவுமே நான் உன்னை விட்டுட்டுலாம் போக மாட்டேன்டி. தாலி கட்டின பிறகுதான் நீ என் பொண்டாட்டி இல்லடி. இப்பவே நீ எனக்கு பொண்டாட்டி தான். நீ என்ன உன் புருஷன்ற உரிமையில தான் இப்போ நீ எனக்கு அதை கொடுத்த. ஆமா தானே?
ம் ஆமா சக்தி, நீங்க என் மேல கோச்சிக்கிட்டீங்கன்னு எனக்கு வேற என்ன பண்றதுன்னு தெரியல. என் மேல தப்புன்னு எனக்கு நல்லா தெரியுது. நான் உங்களை சமாதானப்படுத்தணும்ல, அதான் இப்படி பண்ணிட்டேன். இப்படி பண்ணது தப்பு இல்லைல்ல, சாரி.
ம் இப்படி பண்ணதுதான் ரொம்ப தப்பு. இங்க பாருடி, இது ரொம்ப பெரிய தப்பு.
என்னங்க என்னங்க இப்படி சொல்றீங்க?
அப்புறம் என்ன, நான் கோவமா இருக்கேன்னு தெரியுது. ஒன்று மட்டும் கொடுத்தா எப்படி? இன்னொன்று கொடுத்தா நல்லா இருக்கும். ஒன்று கொடுத்துட்டு இன்னொன்று கொடுக்காமலாம் விடக்கூடாதான். அதான் இன்னொன்று கொடுத்துரு, அப்பதான் கரெக்டா இருக்கும்.
போங்க சக்தி, நான் கூட கொஞ்ச நேரத்துல பயந்துட்டேன் தெரியுமா?
ம், ஏய், இது கொடுத்ததுக்கெல்லாம் இவன் கோவப்படுவானாடி. பரவாயில்ல, நான் கோவமா இருந்தா என்ன பண்ணா சமாதானம் ஆவன்னு நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கடி. ஆனாலும் சும்மா சொல்லக்கூடாது. பா, செமையா இருந்ததுடி.
போங்க, நீங்க கோவமா இருந்ததுனால தான் நான் என்ன பண்றதுன்னு தெரியல. நீங்க வேற என்கிட்ட பேசாம இருக்கீங்களா? ம், என்னாலலாம் உங்ககிட்ட பேசாமலாம் இருக்க முடியாது. அதனாலதான். சரி சரி, நீங்க சும்மா அதே சொல்லாதீங்க, விடுங்க.
ம், ஐயோ இனியா, உனக்குள்ளேயும் இப்படி ஒரு ஆசை இருக்குன்னு இப்பதாண்டி தெரியுது. ஆனாலும் அந்த அளவுக்கெல்லாம் கொடுக்க கூடாது. ஆனாலும் நல்லா இருந்ததுடி.
ஐயோ போங்க சக்தி, நான் கிளம்புறேன்.
ஏய், இருடி, போகாத. சரி சரி, அதை பத்தி நான் பேசல, நினைச்சுக்கிறேன் சரியா? எப்படி நைட்டு தூக்கம் வராது. நீ கொடுத்ததை நினைச்சு நினைச்சு புரண்டு புரண்டு படுக்க போறேன்டி. சரி, இப்போ நான் அதை பத்தி பேசல, அது இருக்கட்டும். என்னாச்சு ஆஃபீஸ்ல? யார் என்ன சொன்னா? எதுக்குடி நீ என்கிட்ட இந்த கேள்வி கேட்டா?
சக்தி, இப்ப அது வேண்டாமே ப்ளீஸ்ங்க. நம்ம இப்பதான் கொஞ்சம் சமாதானம் ஆயிருக்கும். மறுபடியும் அதை பத்தி பேசினா டென்ஷன் தான் ஆகும். நானே சொல்றேனே, நேரம் வரும்போது சொல்றேன். இப்ப அது வேண்டாமே ப்ளீஸ். நமக்குள்ள சண்டையே வந்ததில்லை. ஆனா இப்ப கொஞ்ச நேரத்துல என்னென்னமோ நடந்துருச்சு. இப்பதான் கொஞ்சம் சமாதானம் ஆயிருக்கும். வேண்டாங்க ப்ளீஸ்ங்க.
சரிடி, நீ சொல்றேன்னு தான் அமைதியா இருக்கேன். ஆனா ஆஃபீஸ்ல என்னமோ நடந்திருக்குன்னு எனக்கு நல்லா தெரியுதுடி. இல்லைன்னா நீ சும்மாலாம் இந்த கேள்வியை கேட்க மாட்டேன்னு எனக்கு தெரியும். நீயா சொல்றியா இல்ல நானா கண்டுபிடிக்கிறேனான்னு பாக்குறேன். சரி, அதெல்லாம் போகட்டும், வா நான் கூட்டிட்டு போய் விடுறேன்.
பரவாயில்ல, கோவமா இருந்தாலும் கூட்டிட்டு போறேன்னு சொல்றீங்களே.
ஓய், அத கோவத்தை தணிச்சிட்டியே, அப்புறம் என்ன? கார்ல போகும்போது இன்னும் ஒண்ணு ப்ளீஸ், ஓகேவா? நீ இன்னொன்று கொடுத்துட்டேன்னா கொஞ்சோண்டு ஒட்டி இருக்க கோவமும் குறைஞ்சிரும். சரியாடி?
போங்க.
கோவில் விளக்காக ஒளியா வந்தவளே, மனசோட தொட போட்டு என்னையே கண்டவளே, வாசன செய்ய கூட்டுதே, அடங்கா மத யானைய போல் என தாக்குதே.
என நீ பொறையேற ஓட்டுற, சுருக்கு கயிறு விழியால மாத்துற. உன்னை எதிர்பார்த்ததா என் இதயம் வாழ்ந்ததோ, தன்னை அறியாமலே உன்னை அது சேர்ந்ததோ.